வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி தான் இப்படி கொஞ்சம் அப்படியே விளையாடுதுங்க. டேய் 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 டேய், இவனை பாருங்கண்ணே, அதுங்க இப்படின்னு விளையாடுதுன்னு சொல்லி போட்டு நான் அப்படின்னு வந்து வெளியே காட்டுறேன், எல்லாம் மேலே போயிடுச்சு. அதே மாதிரி நம்ம புது கோழி. ஸோ இன்றைக்கி தான் அவ வந்து வெளில வந்திருக்கா. நேற்றுலாம் கொஞ்சம் பயத்தை காட்டிடுச்சு, லைட்டாக கழிச்சல் இருந்துச்சாட்டம் தெரியுது. இந்த 2 நாளாக கொஞ்சம் ஃபுல்லாக இதாக இருந்துச்சுல்ல, பனியாக இருந்தனால ஏதோ அது கழிச்சல் இருந்திருக்க மாட்டேன் தெரியுது. கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. எதுக்கும் நான் நைட் என்ன பண்ணேன், 2 மெருகின் தூக்கி போட்டு விட்டேன். ஸோ இன்றைக்கும் ஒரு 2 போட்டோம்னா ரெடி ஆகிக்குவா. வந்து வெளியே மேயுது. இன்னும் ஒழுங்காக ஒன்றும் பழகலை. கொஞ்சம் இந்த சேவல்லாம் ரொம்ப அதை டிஸ்டர்ப் பண்ணுதா, அதனால அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி நிற்கிது. மெயினாக இந்த சின்னவன் பண்ணுற ராவடி பாவம், அதை ரொம்ப ராவடி பண்ணுறான். நம்மளுக்கே சங்கடமாக இருக்குது. பிடிச்சி கம்முட்டு சின்னவனை பிடிச்சி கட்டி போட்டு வச்சிடலாமான்ட்டு இருக்கேன். பெரியவன் கூட அழகாக நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்குது. சின்னது வந்து ரொம்ப ராவடி பண்ணுது பாவம். இன்னொரு 2 இன்றைக்கி ஒரு 2 மெரிக்குன்னு போட்டணும். இன்றைக்கி தான் காலையில் வெளில வந்துச்சு, வந்து அப்படியே லைட்டாக மேய்ஞ்சிச்சு. நான் பாருங்க, ஆ பாருங்க என்ன ராவடி பண்ணுறான் பாருங்க. அது ஒரு ரெஸ்ட்டாகவே உட்கார விட மாட்டேங்கிறான். ஆனால் கொஞ்சம் நம்ம கவனமாக பார்க்கணும், இல்லைனாட்டி அவ்வளோதான், மொத்தமாக போட்டுக்கிட்டு போயிடும். இன்றைக்கி அந்த வெத்தலை, மிளகு, சீரகம், அப்புறம் கொஞ்சம் ஓமவல்லி தழை, மஞ்சள் தூள்லாம் போட்டு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதெல்லாம் போட்டு தண்ணி வைக்கணும். தண்ணி வச்சோம்னா கொஞ்சம் ரெடி ஆகிக்கும். அதுவும் மெடிசனும் ஊற்றுனோம்னாவே போதும், ஆக ரெடி ஆகிக்கும். அதாவது அது ஒரு ஃப்ரீயாக உக்காந்து இற எடுக்கவே விட மாட்டேங்குது. சின்ன வந்து அவ்வளோ ராவடி பண்ணுறான் அதை போட்டுக்கிட்டு. ரொம்ப நேரமாக இந்த பூனையை காணாங் காணான்னு தேடினா இங்கே தோட்டத்து பக்கம் கத்திக்கிட்டு கிடந்துச்சு. எங்கடி கத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்லி போட்டு தேடி வந்து பார்த்தா அணில பிடிக்கிறக்கா இல்லை குருவி எதுவும் பிடிக்கிறக்கு ஏறிச்சா என்னன்னு தெரியல. வா ஓடியா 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 ஓடியா, இறங்கு. ஏற தெரிஞ்சுல, எங்கே ஏறி உக்காந்துருக்க பாருங்க. இவ்வளோ ஹைட்டில் நான் எப்படி ஏறது இப்போ? இவ்வளோ ஹைட்டில் நான் ஏறி அதை கூட்டிக்கணும், ஏனியும் இல்லை.
வா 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 வா. ஏதாச்சும் பெரிய குச்சி இருந்துச்சுனாச்சும் பிடிச்சி தள்ளி விடலாம். அவ்வளோ ஹைட்டில் ஏறி உக்காந்துருக்கா பாருங்க. டேய் வாடா, மேலே சத்தியமாக என்னால ஏற முடியாது. வா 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 வா. ஏதோ இத்து பிடிக்கிறதுக்கு தான் ஏறி இருக்கு. அணிலே எதையோ பிடிக்க போயிருக்கு, மாட்டிக்கிச்சு. முதல்ல இவளை கீழே இறக்கலாம். எப்படி ஏறது? பட்டர் ஃப்ரூட் மரத்துலையும் ஏற முடியாது. அவரை பிடிக்கிறதுக்கு ஏணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஏணி போட்டு மேலே ஏறி போய் பிடிச்சி எப்படி பிடிக்கிறது பாருங்க. எங்கே உக்காந்துருக்கான்ட்டு. நாம் போனோம்னா வேற ஓடி போயிருக்கு. அங்கே உக்காந்துருக்கா. அப்பாடி
வாடி, உன்னை அடிச்சு சாவடிக்கிற வாடி.
அப்பா,
எரும மாடு.
இவ்வளோ ஹைட்டில் உட்காந்துருக்குது, எப்படி எடுக்கிறது? அல்லா,
எம்மி எங்கடி இருக்க?
எங்கே இருக்கு?
அதான் உட்காந்துருக்கு.
அத்தே, இது சார்ஜர் வச்சு அவ்வளோதான். எங்கே உட்காந்துருக்கா?
அதை அப்படியே நீங்க ஏறுங்க, அதே இடத்துல தான் மேலே நிக்குது.
மேலே ஓடி போயிடுது வேற. இதுல ஆ ஆ எங்கக்கா இருக்கு?
மேலே ஏறுதா? இன்னும் மேலே இருக்கு.
கண்ணுக்கே தெரியலையே.
என்ன ஏறுங்க. இல்லை இந்த மரத்துக்கு போவீங்களா? இங்க பாருப்பா, இந்த மரத்துல போய் குச்சி வச்சு தள்ளினீங்கன்னா கீழே எகிரி குச்சிரும்.
எங்க இருக்கு? மேலே இருக்கு, கீழே இருக்கு.
இன்னும் மேலே, இன்னும் மேலே. வா வாங்க. பூஸ் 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 பூஸ்.
கண்ணு தட்டி ஓடி. ஐயோ,
கண்ணில் விழுந்துருச்சா? இங்க வா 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 வாடி வா. பூஸ் பூஸ் பூஸ். வா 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 இங்க வா வா.
இங்க இருக்கா?
ஆ அதே தம்பா, அதே தம்பா, அதே தம்பா. குத்துங்க. அது ஏன் மேலே ஏறுதுப்பா? இருக்கு இருக்க எரும மாடு.
அதுதான்
இங்க வாடி. பூஸ் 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 பூஸ். இந்தா. நல்லா பூனை வளர்த்துறீங்கப்பா.
இது வாட்டர் ப்ரூஃப் மரம். இதுல ஏறணும்னா அவ்வளவுதான், உடஞ்சி தான் விழணும்.
ஏதுப்பா ஒடியாதுமா?
அல்லக்கா, அதுக்கு அதுக்கு எட்டாதுக்கா.
எப்படி எடுக்கிறது இன்னைக்கு?
விஜயனா வந்தாதான்.
அவருக்கெல்லாம் ஏற முடியாது, அவருக்கு தெரியாது. கீழே ஒரு குப்புசாமி என்ன இருக்காருன்னு கேளுங்க. கீழே வாசுகி வீட்டுக்கு. அதுக்கு ஃபோன்
வாசுகி வீட்டுக்கார். இந்தாங்க பிடிச்சிக்கோங்க. ஏய் வாங்க. இப்போ இறங்குது பார்த்தீங்களா? லூசு லூசு. அங்கே பாருங்க.
நானும் மேலே ஏறினா நம்ம மேலே ஏறினா அதுக்கு மேலே ஏறி போயிடுது. அது எப்படி கீழே இறக்குறதுன்றே தெரியலப்பா. ஏதாச்சும் ஒரு பெரிய குச்சியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அந்த ஹைட்டுக்கு ஏறுற மாதிரி ஏதாச்சும் குச்சி வேணும். என்ன குச்சி இருக்குது? ஏதாச்சும் ஒரு பெரிய குச்சி இருந்துச்சுன்னா அப்படியே போட்டு கவர் போட்டு எடுத்துடலாம். ஒக்க நிமிஷம், இந்த ரெண்டு குச்சியும் ஒன்று ஜாயின் பண்ணி பார்ப்போமா? கடைசியாக என்ன பண்ணலான்னு பார்த்தா, இப்போ என்ன பிளான் பண்ணிருக்கேன்னா, இதோட இன்னொரு குச்சி கட்டி அந்த குச்சியில் ஒரு பக்கெட்டு ஒன்று கட்டி மேலே அனுப்பி பார்ப்போம், இறங்கி வருதான்ட்டு. அப்பா முடியல, பாடாப்படுத்துது. நீ எங்கே போய் உக்காந்துருக்கு பாருங்க, உக்காந்து தூங்கிட்டு இருக்கா பாரு, நல்லா ஜாலியாக அங்கே போய் உக்காந்துருக்கா. இவ்வளோ ஹைட்டில். இதே 7 அடி ஏணி. இந்த ஏணியே அவ்வளோ தூரம் தான் நிற்கிது. இன்னும் 2 ஏணி போட்டால் தான் அவள் இருக்கிற இடத்துக்கு போக முடிய மாட்டேன் தெரியுது.
மேலே ஏறதுக்கு தான் பார்க்குது. அப்படியே இழுத்து விடு பாப்பே, இழுத்து மேலே ஏறுது ஏறுது ஏறுது. அப்படி தலையிலே போடுங்க, ஒரு அடி போடுங்க.
தெரியுச்சா?
மேல போயிருச்சு.
வா.
அங்க பாரு.
ஐயோ
ஏய் இறங்குடி.
ஏய் இறங்கு.
மா புசி,
புசி புஸ் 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 புஸ்.
மா வாடி. மா ஏதாவது ஆட்டுறது கிடைச்சதுன்னா கூட பாத்து பாத்து பாத்து.
நான் வெளில நல்லா சேட்டேன். அத்தா
அது பாறை ஏறுறத தெரியுதாடி?
குரங்காட்டம் ஏறுது,
அடேங்கப்பா, எங்கே போய் உக்காந்துக்கிச்சு பார்த்தீங்களா?
குரங்காட்டம் ஏறுது. ஆட்டுனீங்கன்னா இறங்கிறது. ஆட்ட முடியாதே.
அங்க மேல போயிருச்சு.
அவ்வளோ ஹைட்டில் போய் உக்காந்துக்குச்சு.
மாமா மாமா நல்லா கத்திக்கிட்டே இரு.
ஏங்கப்பா நீங்களாச்சும் உங்க பூனை வச்சு நான் வரேங்கப்பா.
ஏறினது தான் தப்பு, நீ தான் தப்பு, நான் இல்ல.
ஆட்டுங்கப்பா.
அது ஆட்ட முடியாது, போய் ஆட்டுங்க.
ஆமா, ஆட்ட முடியாதுடி.
இல்ல, கொஞ்சம் நிறைய பேர் சேர்ந்து ஆட்டணும். டங்கு டங்குன்னு விழுந்துரும்.
நான் கரெக்டாக இந்த பக்கெட் வச்சா பக்கெட்டில் வந்துடும் பார்த்தா அங்கே போய் உக்காந்துருக்கு. இங்கே இருந்துச்சு இவ்வளோ நேரம், இப்போ எங்கே போய் உக்காந்துருக்கு பாருங்க. அங்கே பாரு, அங்கே போய் உக்காந்துருக்கா. இதை எப்படி பிடிச்சி எப்படி எடுக்கிறதுனே தெரியலையே. ஃபைனலாக என்ன பண்ணலான் இருக்கேன்னா, இந்த குச்சி கொண்டு போனதானே பிரச்சனை. இந்த குச்சியில் வந்து இந்த பக்கெட்டை கட்டி கொஞ்சம் பூனை தீனியை உள்ளார போட்டு விட்டு நல்லா கொஞ்சம் மேலே தூக்கி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன். வச்சுட்டு பக்கத்துலேயே நின்றோம்னா வந்துரும்னு நினைக்கிறேன். அப்பா, நம்மளால மனுஷனாலலாம் ஏற முடியாதுங்க இதில். சரியான ஹைட்டு. ஓ, அங்கே போய் உக்காந்துருக்கு. தானாக இறங்கி வந்தால் தான் இதெல்லாம். இருக்க இருக்க ஹைட்டு ஏறிக்கிட்டே போகுது. உச்சிக்கு போயிடும் மாட்டேன். மரம் உச்சிக்குலாம் போச்சுன்னா 50 அடி ஹைட்டு. அங்கேருந்து எப்படி எடுக்கிறது? வா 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 வந்துருக்கு. நம்ம பக்கெட்டு இங்கே தான் வச்சுருக்கு. அது எதுவும் இறங்கி வந்துச்சுன்னா, இந்த பக்கெட்டில் இறங்குச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஸோ அது கூட நம்ம கடைக்கு வேறு போகணும், டைம் அது எனக்கு. போயிட்டு ஒரு 3 மணிக்கு வந்து பார்ப்போம். ஏன்னா பக்கத்தில் இருந்தாலும் அது பயப்படும் சொல்லலாம். அதனால் வச்சுட்டு நம்ம போவோம். போயிட்டு வந்து பார்ப்போம். எது இறங்கி இருந்துச்சுன்னா பட்டுன்னு பிடிச்சிடலாம். ஸோ இவங்களுக்கு தண்ணிலாம் வச்சு உள்ளார தள்ளி விட்டேன். அது தண்ணி குடிச்சிச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். தண்ணி குடிச்சிச்சுன்னா நான் கொஞ்சம் ரெடி ஆகிடுச்சு. நேற்று ரொம்ப டல்லாக இருந்தது, இன்றைக்கி பரவாயில்ல ஓரளவுக்கு. அவன் தான் பெரிய ராவடி பண்ணுறான். கம்முண்டு சின்னதை தூக்கி கட்டி போட்டுடலான்ட்டு இருக்கேன். இவன் ஏன் வெளியே வந்து நின்றுக்கிட்டு இருந்து அப்படியே ஒரு சைஸாக நின்றுக்கிட்டு இருக்கா. சரி, அதை அப்படியே பிடிச்சி தண்ணி குடிக்கட்டும். கொஞ்சம் தண்ணி குடிச்சிச்சுன்னா நல்லாயிருக்கும்.